जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये। sarkkam பதினேழு ராட்சசிகள். ஆரம்ப ஸ்லோகம். ததஹ குமுதஷண்டோப நிர்மலோ நிர்மலம் ஸ்வயம் பிரஜகாம நபஷந்திரோ ஹம்சோ நீல மிவோதகம். கதை. கருத்த ஜலத்தில் ஹம்சம் விளையாடுவது போல் களங்கமற்ற ஆகாசத்தில் தெளிவாய் யாதொரு மருவில்லாமல் ஆம்பல் மலர்கொத்துகளைப் போல் காந்தியை உடைய சந்திரன் பிரகாசித்தான். ராமகாரியத்தில் தானும் கூடிய சகாயத்தைச் செய்ய வந்தது போல் தன் காந்தியால் சகல பதார்த்தங்களையும் ஆஞ்சநேயருக்கு சபஷ்டமாய் தெரிவித்து கொண்டும் குளிர்ந்த கிரணங்களால் அவருடைய சிரமத்தை போக்கி போக்கிக் கொண்டும் இருந்தான். பிறகு ஹனுமான் அதிக பாரத்தால் ஜலத்தில் முழுகும் கப்பலைப் போல் துக்கம் தாங்காமல் சோக சமுத்திரத்தில் முழுகும் பூர்ண சந்திரனை ஒத்த முகத்தை உடைய சீதையை கண்டார். சீதையை நன்றாய் உற்று பார்க்கையில் அவளுக்கு சமீபத்தில் இருந்த ராட்சசிகளையும் பார்த்தார். ஒரே கண்ணுடையவளையும் ஒரே காதுடையவளையும் தலையை மூடிக்கொண்டிருக்கும் காதுடையவளையும் காதில்லாதவளையும் மூளைகளைப் போன்ற காதுடையவளையும் மேல் நோக்கியிருக்கும் மூக்கையுடையவளையும் தலை பெருத்தவளையும் கொஞ்சம் தலைமயிருடையவளையும் தலைமயிர் முளைக்காதவளையும் கம்பளியைப் போன்ற மயிரால் மூடப்பட்டவளையும் தொங்குகிற காதையும் முகத்தையும் வயிற்றையும் ஸ்தனங்களையும் உதடுகளையும் உடையவளையும் மோவாய்க்கட்டையில் உதடுள்ளவளையும் தொங்கும் முழங்காலை உடையவளையும் ஏற்றக்குறைவான அங்கங்களை உடையவளையும் கூனியையும் குள்ளமான வளையும் விஸ்தாரமான பின்பாகத்தையுடையும் உடையவளையும் கோர பல்லுடையவளையும் மஞ்சள் வர்ணமான கண்களை உடையவளையும் வளைந்த முகத்தை உடையவளையும் மூக்கு உதடுகள் இல்லாத முகத்தை உடையவளையும் பயங்கரமான ரூபம் உடையவர்களையும் கண்டார். மேலும் விகார வேஷமுள்ளவர்களையும் மஞ்சள் வர்ணமுடையவர்களையும் கருத்தவர்களையும் எப்பொழுதும் கோபமுடையவர்களையும் கலகத்தில் பிரியமுடையவர்களையும் இரும்பு தடி சூலம், உலக்கை முதலிய ஆயுதங்களைத் தரித்தவர்களையும், பன்றி, மான், எருமை, புலி, ஆடு, நரி, யானை, பசு, குதிரை, கழுதை இவைகளைப் போல் முகமுடையவர்களையும், யானை, குதிரை, ஒட்டகம் இவைகளைப் போல் பாதங்களை உடையவர்களையும், கழுத்தில் அழுந்தின தலையை உடையவர்களையும், ஒரு கை ஒரு காலுடையவர்களையும், கழுதை, நாய், பசு, யானை, குரங்கு இவைகளைப் போல் காதுகளை உடையவர்களையும், மூக்கில்லாதவர்களையும், மூக்கு பெருத்தவர்களையும், குறுக்காயிருக்கும் மூக்குடையவர்களையும், முகத்திற்கு மேலுள்ள மூக்குள்ளவர்களையும், கால் பெருத்தவர்களையும், காலில் மயிர் வளர்ந்தவர்களையும், யானை, பசு இவைகளைப் போல் கால்களை உடையவர்களையும், அளவுக்கு மிஞ்சின ஸ்தனம், கழுத்து, தலை, வயிறு, முகம், கண்களை உடையவர்களையும், நீண்ட நாக்கு, நகங்களை உடையவர்களையும், புகை போன்ற தலைமயிர்களையுடையவர்களையும் கண்டார். அவர்கள் எப்பொழுதும் மர்மசங்களைப் புசித்து மதுவைக் குடிப்பதிலேயே ஆசையுடையவர்கள். இரத்தத்தை பிரியமாய்க் குடிப்பவர்கள். சரீரமெங்கும் மாம்சமும் இரத்தமும் பூசியிருக்கும். பார்ப்பவர்களுக்கு மயிர்கூச்சம் உண்டாகும். இவர்கள் அந்த விருட்சத்தை சுற்றிலும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு நடுவில் சீதை கருத்த மேகங்களுக்கு நடுவில் தோன்றி மறையும் பூர்ணச்சந்திரனைப் போல் காணப்பட்டாள். அதிக செல்வாக்குள்ள விதேக ராஜ வம்சத்தில் பிறந்தவள். எல்லோரும் கொண்டாடும்படியான நடத்தையுடையவள். பிரம்மஞானியான ஜனகருடைய புத்திரி. சோகத்தால் பீடிக்கப்பட்டு காந்தியற்றவள். அழுக்கடைந்த தலைமயிருடன் புண்ணியம் நசித்து ஆகாசத்திலிருந்து பூமியில் விழுந்த நட்சத்திரத்தைப் போன்றவள். பதிவிரதா தர்மத்தை அனுஷ்டிப்பதில் பெயர் பெற்றவள். பர்த்தாவை பார்க்க அதிர்ஷ்டமில்லாதவள். சிரேஷ்டமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படாவிட்டாலும் பர்த்தாவின் சிநேகம் என்ற ஆபரணத்தால் பிரகாசிப்பவள். தன் இனத்திலிருந்து பிரிக்கப்பட்டு சிம்ஹத்தால் பிடிக்கப்பட்ட பெண் யானையைப் போல தன் ஜனங்களை விட்டு பிரிந்து ராவணனால் சிறையில் வைக்கப்பட்டவள். மழைக்காலத்தின் முடிவில் மேகங்களால் சூழப்பட்டு பிரகாசமற்றிருக்கும் சந்திரனுடைய கலையைப் போன்றவள். மங்கள ஸ்நானமில்லாததால் தேகம் அழுக்கடைந்து அழகு குறைந்திருப்பவள். தந்திகள் பூட்டாத வீணையைப் போன்றவள். பர்த்தாவான ராமமூர்த்தியுடன் வசிக்கத்தக்கவள். ராட்சசிகளுக்கு நடுவில் இருக்கத்தகாதவள். குரூர கிரகங்களால் பீடிக்கப்படும் ரோஹிணி நட்சத்திரத்தைப் போன்றவள். புஷ்பங்கள் உதிர்ந்த கொடியைப் போன்றவள். தேகமெங்கும் அழுக்கடைந்தும் சகஜமான அழகால் விளங்குகிறவள். சேற்றால் மூடப்பட்ட தாமரை கொடி போல் பிரகாசிப்பவள். கிழிந்த அழுக்கு வஸ்திரத்தை உடுத்தியிருந்தும் காந்தியால் ஜொலிப்பவள்.
முகத்திலோ சந்தோஷக்குறி இல்லாதவள். தன் பர்த்தாவின் தேஜஸையும் பராக்கிரமத்தையும் நினைக்க நினைக்க தைரியமடைபவள். கண்ணீரால் கலங்கி கருத்த நேத்திரங்களை உடையவள். தனது பதிவிரதா அக்னியை காவலாக உடையவள். மான்குட்டி போல் பயத்தால் அங்குமிங்கும் பார்ப்பவள். அவளுடைய உஷ்ணமான பெருமூச்சினால் சுற்றிலும் இருக்கும் மரங்களிலுள்ள தளிர்களை வாடச் செய்பவள் போல் இருப்பவள். சோகங்கள் ஒன்று சேர்ந்து உருவெடுத்தது போலும் துக்க சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருப்பவள். மிக்க பொறுமையுடையவள். உத்தம லட்சணப்படி அமைக்கப்பட்ட அங்கங்களுடன் ஆபரணங்கள் இல்லாமலேயே பிரகாசிப்பவள். இப்படிப்பட்ட கஷ்ட தசையிலும் காந்தியை கைவிடாமலிருக்கும் ஜானகியைக் கண்டு ஹனுமான் சந்தோஷத்தால் கண்ணீர் விட்டு, ராம லக்ஷ்மணர்களுடைய அனுகிரகத்தில் அல்லவா இந்த மகா புண்ணியவதியின் தரிசனம் கிடைத்தது என்று அவர்களை மனத்தால் அடிக்கடி நமஸ்கரித்தார். பிறகு சீதையை பார்த்து ஆனந்தம் பொங்க அந்த விருட்சத்திலேயே மறைந்திருந்தார். முடிவு ஸ்லோகம். நமஸ்கிருத்வா ச ராமாய லக்ஷ்மணாய ச வீரியவான் சீதா தர்சன சம்ஹ்ருஷ்டோ ஹனுமான் சம்விருத்தோபவத். sarkkam பதினேழு முடிந்தது.